சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. Google Pay, PhonePe, U P I apps யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஜூன் ஒன்று முதல் புதிய விதிகள் வந்து அமலுக்கு வர இருக்கு. என்ன அறிவிப்பு, அது வர்றதுனால நமக்கு பாதிப்பு உண்டாகுமா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அப்பதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜும் பண்ணுறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை காண்டாக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்பிசிஐ அப்படின்னு சுருக்கமாக அழைக்கப்படக்கூடிய இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் யூபிஐ சேவை வழியாக பணம் அனுப்பும் செயல்முறையில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வர உள்ளது.
அதுவுமே பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்று முதலே அமலுக்கு வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு ஆன்லைன் பேமெண்ட் இப்போல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படிங்கிறது கூட ஆன்லைன் பேமெண்ட் தான் நிறைய பேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க யூபிஐ ஆப்ஸை யூஸ் பண்ணி.
இதனால ஃப்யூச்சரில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸாக கொண்டு வந்தால் என்ன ஒரு பெனிஃபிட்னா இந்த பிளாக் மணி அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும் ரொம்பவே. ரெண்டாவது மக்களுக்கு வந்து இது ஒரு சார்ஜஸ் அப்படின்றத கொண்டு வருவாங்க, உள்ளே நுழைப்பாங்க, பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வந்துடும். ஸோ இதுலேயே நம்மளுக்கு பாதி அமௌண்ட் போகிற மாதிரி மாதிரியும் இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் அதிகமாக நடந்தால் இதுதான் நடக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க
அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வரக்கூடிய விதி பார்த்தீங்கன்னா பியர் டு பியர், அதுக்கப்புறம் பியர் டு பியர் மெர்ச்சன்ட், இந்த ரெண்டு டிரான்சாக்ஷன்ஸ்க்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பியர் டு பியர் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்க்கு வந்து நாம டைரக்டாக பணம் அனுப்புறது தான். இதில் பேங்க் அப்படின்றவங்க ஒருத்தர் சென்டர் இன்டர்மீடியேட்டர் இருக்க மாட்டாங்க.
தான் எல்லா யூபிஐ ஆப்ஸுமே பண்ணுது. அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, யூபிஐ ஆப்ஸ்ன்னு நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலும் இதுதான் பண்ணுது. பேங்கே இதற்கு தேவையில்லை இன்டர்மீடியேட்டராக. ஸோ இவங்க அனைவருக்குமே இது பொருந்தும் இந்த விதின்னு சொல்லியிருக்காங்க. என்பிசிஐயின் அந்த புதிய ரூல்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இதற்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணும்போது கான்டாக்டை செக் பண்ணி அந்த கான்டாக்ட் நேம் தான் நம்மளுக்கு டிஸ்பிளேல வந்து காமிக்கும். ஸோ அது மூலமாக நம்ம பணம் அப்படின்றத அனுப்பிச்சிட்ருப்போம். ஸோ இதனால் வந்து என்ன நடக்குதுன்னா ஒரு சில டைம் வந்துட்டு குழப்பங்கள் ஏற்படுறதாகவும் தப்பாக ஒரு சில பேருக்கு வந்து நாம் வந்து அமௌண்ட் அனுப்புறதாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை தவிர்ப்பதற்கு தான் அனைத்து யூபிஐ ஆப்ஸ்கிட்டேயுமே என்பிசிஐ ஒரு புதிய வழிகாட்டுதலை கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்து யூபிஐ ஆப்ஸுமே இதை கட்டாயம் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு நபருக்கு வந்துட்டு பணம் அனுப்புறீங்க அப்படின்னா அவர் பேர் பி, பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டு மெர்ச்சன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காருன்னு வச்சுப்போம். நீங்கள் சேவ் பண்ண அந்த பின்ற நபர் பேங்க் அக்கௌண்ட்டில், அதாவது யூபிஐ ஆப்ஸ்கில் கான்டாக்டை நீங்கள் போய் சர்ச் பண்ணி அவங்களுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னும் போது இதற்கு முன்னாடி பீன் தான் காமிச்சிருக்கும், பேங்க்கில் கொடுத்த நேம் வந்து காமிச்சிருக்காது.
இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றுக்கு மேலே உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன ஒரு மெர்ச்சன்னு பேர் கொடுத்துருக்காருன்னா அந்த பேர் தான் அங்கே காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேரை வந்துட்டு நீங்கள் மாற்ற ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் வந்து அந்த ஆப்ஷன்ஸும் இனிமேல் யாருக்குமே யூபிஐ ஆப்ஸில் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு புதிய அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இது மூலமாக நம்மளால் ஈஸியாக ஒருத்தருக்கு யாருக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்களோட பேங்க் நேமை வச்சு நம்ம ஈஸியாக அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணிக்க முடியும். இது ஒரு சூப்பரான அப்டேட்னு தான் சொல்லணும். இந்த புதிய அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.